சவுக்கு கிட்ட பிடிச்சதே இதுதான்.
வெளிப்படையா பேசுறாரு உண்மையை.
அப்பப்போ ஒரு உண்மையை சொல்றாரு, இதான் மேட்ரு.
அவர் சொல்லல, இவர் சொல்லிட்டாரா? அவ்வளவுதானா?
ஆமா, இதுதான் இவங்க திட்டம். இது கோலாகல ஸ்ரீனிவாசன் ஒரு பத்திரிகையாளர் இருக்கார்.
இப்பதான் வந்து நீங்க இப்போ விஜய் மட்டும் வந்து சேர்ந்துட்டாரு, உங்களை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டாரு.
ஆமா, இல்லைன்னா உங்களை காப்பாற்ற முடியாது, நீங்க அரசியல்லே இருக்க முடியாது, மரியாதை என்டிஏக்கு வந்துருங்க அப்படின்னு இந்த ராரான்னு பாட்டு பாடுறாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை மாரிதாஸ் கழுவி கழுவி ஊற்றி வீடியோ போட்டிருந்தாரு விஜய. இப்போ இன்னைக்கு காலையில் பார்க்குறேன் செந்தில் பாலாஜி சதின்னு ட்விட்டரில் இதை நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போது சிக்கிட்டான் ஒரு ஆள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னு கேட்டால், ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் இவங்க வரிசையில் ஒரு பெஞ்சை போட்டு விஜயும் அமித்ஷா வீட்டு வாசலில் உட்கார வச்சு பக்கத்தில் ஆதவ் அர்ஜுன் போய் உட்காந்துட போகிறாரு. இப்போ சிபிஐக்கு ஒப்படைக்கவும் அப்படின்னு தானே கேஸ் போட்டிருக்காங்க. சிபிஐட்ட ஒப்படைப்பது என்பதன் பொருள் என்னன்னா, இந்த கேஸை தமிழ்நாடு போலீஸே விசாரிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம். அதில் யாரு? விஜய் திமுக எதிர்ப்பு அரசியல் தானே பண்ண விரும்புகிறாரு. திமுக போலீஸ் இப்படி பண்ணிடுச்சு என்ன அப்படின்னு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி வண்டியை ஓட்டலாம். ஆனால் இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து விஜயை ட்ராப் பண்ணி கொண்டு போய் பிஜேபி கையில் ஒப்படைச்சிட்டாரு. ஏற்கனவே அவர் பிஜேபிகிட்ட சிக்கியிருக்காரு. அவரும் அவர் மாமனாருக்கும் இடி கேஸ் இருக்குது. நம்ம தனியாக போனாக்கா ஒரு இதாக இருக்கும் இல்லையா,
அப்புறம் நீங்க சேர்த்துட்டு போயிடலாம்.
அதனால இவரை சிபிஐக்கு கூட்டிக்கிட்டாரு. இப்போ சிபிஐ கிட்ட கொடுத்தா என்ன நடக்கும்ன்றதை ஆதவ அர்ஜுனாவே சொல்லியிருக்காரு. சிவகங்கை அஜித் மண்டரில் சிபிஐ கிட்ட போனால் என்ன நடக்கும்? கேஸே நடக்காது, 5 வருஷத்துக்கு ஒன்றுமே நடக்காது. அதுக்காக தான் அவர் கூட்டின்னு போறாரு. அதே கேஸை பற்றி விஜய் பேசியிருக்காரு. என்ன சிஎம் சார் சிபிஐ கிட்ட கொடுக்குறீங்க, சிபிஐ பிஜேபி ஆர்எஸ்எஸ் கையில தானே இருக்கு, அதுகிட்ட எதுக்கு போறீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுகிட்ட தான் இப்போ போறாங்க.